சாய்ராம், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் நம்ம ஹாஸ்டல் உட்காந்து தான் பேசுகிறேன். ஒரு குண்டாவை கமுத்தி வச்சு ஜக்கை பின்னாடி சப்போர்ட்டிங்க்கு கொடுத்து நான் பேசிகிட்ருக்கேன். ரொம்ப நாள் ஆகுது நான் இந்த மாதிரி உட்காந்து ஆன் ஸ்க்ரீன் பேசி உங்கள் கூட, அதுவும் ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட் வந்து போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் ஏன் நீங்கள் ஸ்பிரிச்சுவல் கான்டென்ட் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா என்ன உண்மை அப்படின்னா, நான் ப்ரொஃபஷ்னலி நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், நான் ஒரு அகாடமி ப்ளஸ் இப்போ ஒரு லேடிஸ் ஹாஸ்டலும் வச்சுருக்க ஆளாக இருந்தாலும் I'm a person more into spirituality. அதனால தான் நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்க. இப்போ நான் உட்காந்து பேசுகிற இந்த இடத்துலையும் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து நிறைஞ்சிருக்கு. பின்னாடி தெரிகிற அந்த மகாராஜ் வந்து நான் சொல்கிறேன், ஒன்று ஒன்றா சொல்கிறேன். எனக்கு உங்ககிட்ட பேசுகிறதுக்கு நிறையா இருக்குது. ஃபஸ்ட் நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? லென்த்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. சாரி, லைட்டிங் மோசமாக இருக்கும். ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு மாதிரி கிளாராக இருக்கா? சாரி, இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சாரி, என்னை மன்னிச்சிருங்க, ரொம்ப நாளாக நான் வீடியோ போடல, சரியாக போடல. ஸோ ரோட் மைக் இருக்குது, அதனால் நம்பி நான் வந்து நிறைய பேர் இந்த மைக் பற்றி கேட்குறீங்க. It's Rode mic, wireless mic. 2 receiver ஒரு டிரான்ஸ்மிட்டரோடு வரும். It is around 35,000 நான் வாங்கும்போது, டெல்லி போகும்போது வாங்கினேன். சரி, நிறைய கேட்டிருக்கீங்க, நான் வந்து ஒவ்வொன்றா வரேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அக்கா உங்கள் ஹாஸ்டல் வந்து வாடகைக்கு எடுத்திருக்கீங்களா? கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் சைலண்டாக இருங்க. சாரி. ஸோ மேலே ஒரே ஆட்டம் பாட்டம் நம்ம ஹாஸ்டல் கேர்ள்ஸ் எல்லாம். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து கேட்டீங்க. சாரி, நான் கத்திருப்பேன், உங்களுக்கு அது இது டிஸ்டர்ப் ஆகிருக்கும், சாரி. இது ரெண்டல் பில்டிங்கா ஓன் பில்டிங்கா அப்படின்ட்டு. இது வந்து ஓன் பில்டிங் தான். அவரோட ப்ளஸ்ஸோட நம்ம சொந்தமாக தான் வாங்கியிருக்கோம். ஆனால் இது அவ்வளோ ஈஸியாக நடக்கலை, நடக்கிற விஷயமும் கிடையாது. அதாவது it's a big amount, it's a very big amount. கம்ப்ளீட்டாக எல்லாம் சேர்க்கும் போது இது வேறு லெவல் ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். ஆக்சுவலி லேடிஸ் ஹாஸ்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், எனக்குன்னு சொந்தமாக ஒரு ஹாஸ்டல் இருக்கணும், நான் இருக்கிற இடங்கள் வந்து எனக்கு சொந்தமான இடமா தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் பாயிண்ட். கிருஷ்மா, நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், மேலே வந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து சைலண்ட்டாக இருக்க சொல்லுங்கள் ப்ளீஸ். போங்க, மறுபடியும் போய் சொல்லிட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க.
ஸோ அந்த பிடிவாதத்துக்கு காரணமே வந்து எனக்கு நடந்த நிறைய கசப்பான விஷயங்கள் தான். உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்னோடய மெரிட்டல் லைஃப்பில் நான் நிறையா கஷ்டப்பட்டேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதை தாங்க முடியாதனால நான் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் HMMOP case போட்டிருக்கேன், டிவோர்ஸ் கேஸ் போட்டிருக்கேன். டிவோர்ஸ் கேஸ் நடந்துகிட்ருக்கு. அவங்க சைட்லேருந்து அவங்க வந்து நான் டிவோர்ஸ் தரமாட்டேங்கிற மாதிரி கேஸை ப்ரொலாங் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பட்ட நிறையா கஷ்டங்கள் தான் இன்றைக்கி என்னை இங்கே உட்கார வச்சுருக்கிறதுக்கும் காரணம். பட் இந்த லோன் வாங்கி, பெரிய அமௌண்ட்டாக லோன் வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த நம்ம ஹாஸ்டல் வந்து நான் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் லோன் வாங்கி தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படி பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும், கோஅப்ளிகண்ட், கேரண்டார் இதெல்லாம் எவ்வளோ முக்கியமாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோடய ஹவுசிங் லோனோட கதை, அதை நான் எப்படி அடைச்சேன், அதில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் ஷார்ட்டாக இன்னொரு தடவை சொல்லிடுறேன். சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், காசு சேர்த்தி வைக்கிறேன். நோ இந்த காசை நீ எனக்கு தான் கொடுக்கணும்னு நிறையா பிரச்சனை நடக்குது, டொமஸ்டிக் வயலன்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் இல்லை நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு ப்ரொசீட் பண்ணுறேன். எனக்கு லோனும் கிடச்சிருது லக்கிலி. அது எப்படி உனக்கு லோன் கிடைக்கலான்னு லோன் கொடுத்த பேங்க்லேயே போய் பிரச்சனை பண்ணி இன்றைக்கும் அவங்க அதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்காங்க. அண்ட் அவங்க தான் இந்த லோனையும் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேங்க் நேம் அதெல்லாம் வேணாம், பட் அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆகுது. அப்புறம் வித் சைஸ் பிளஸ் எனக்கு வந்து நான் பாபாவோட கோயிலில் போய் உட்கார்றேன், அழுகிறேன். என்னோட லோனை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் தான் எனக்கு கொடுத்தாங்க, ஒரு ரூபா கூட கிடையாது. அந்த ஜெராக்ஸை கூட வாங்கிட்டாங்க, அவள் லோனை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி. அவர் கோயிலில் தான் போய் உட்காந்துருந்தேன், நட சாத்தியிருந்தாங்க. அப்போ கூட அழுதுட்டு உட்காந்துருந்தேன். இனிஷியல் அமௌண்ட் கொடுத்துட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், நீ தான் என்னை காப்பாற்றணும்னு காப்பாற்றினாரு. வீடு, சொந்த வீடு கிடச்சிது. அந்த வீட்டோட கடனை அடைச்சேன். அதுக்கப்புறம் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்கினேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். செல்ஃப் மேடுங்கிற மாதிரி I'm a self made person. நான் எனக்கு நடக்கிற நல்லது கெட்டது இது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு நான் நம்புவேன். நான் என்னையே பார்த்துக்க ஆரம்பிச்சிட்டேன், நான் என்னையே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கிரிஷ், நீங்கள் என்னோடய பிஸ்னஸ், அவ்வளோதான் லைஃப், இதுக்கு மேலே எதுவுமே வேணாங்கிற மாதிரி நான் முடிவுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் இப்போ ரீசெண்டாக ஒரு லேண்ட் வாங்கியிருந்தேன் இல்லையா, அங்கே தான் வந்து லேடிஸ் ஹாஸ்டல் கட்டுறதா நான் வந்து பிளான் வச்சுருந்தேன். பட் அது வந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் அவே, 4 கிலோமீட்டர்ஸே இருக்கும் நம்ம அகாடமிலேருந்து, தூரமாக இருக்குது. பிள்ளைங்க போயிட்டு வர்றதுக்கெலாம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அண்ட் லக்கிலி நம்மளுக்கு இந்த பேலஸ் வந்து கிடச்சிது, சேலுக்கு வந்தது. அதை நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ போடுறேன். எனக்கு பாபாவே பல இடத்துல இன்ஸ்டிங் பண்ணி இதை வாங்க வச்சார்.
இது வாங்கினதில் பாபாவோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு. அது என்னம்மா நீ எப்போ பார்த்தாலும் பாபா பாபாங்கிறேன்னா, எனக்கு நான் எல்லா கடவுளையும் ரொம்ப கும்பிடுவேன். சிவன், முருகன், இந்த மாதிரி நான் எல்லா கடவுளையும் ரொம்ப விரும்பி கிருத்திகை பிரதோஷத்துக்கெல்லாம் வேறு இருந்து கோயிலுக்கு போகிற ஆள் தான் நான். பட் நின்று உதவி பண்ணுறவங்க, எப்போவுமே உதவி பண்ணுறவங்க நம்மளுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதில் பாபாவும் varahi தாயும் இதில் ஒரு பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. அதனால தான் இங்கே varahi ஹோமம் தான், இல்லை கணபதி ஹோமம் நடத்துவாங்க, நான் varahi ஹோமம் தான் நடத்தினேன். ஸோ நம்மளுக்கு தான் கோப்ளிகண்ட்டு கேரண்டர்லாம் யாரும் கிடையாதுல்ல. அது எப்படி நீ கோர்ட்டுக்கு போய் நிற்பேன்னு சொல்லிட்டு குடும்பம் வந்து தண்ணி தெளித்து விட்டுருச்சு நம்மளை ரோட்டில். அப்படிலாம் விட்டால் தான் நம்ம இன்னும் கொஞ்சம் சூடாக ஓடுவோம். ஸோ அவரோட புண்ணியத்தில், அவரோட டிவோட்டீஸோட ஹெல்ப்போட எனக்கு லோன் கிடைக்கிது. எப்படி கிடைக்குதுன்னு கேளுங்க. நம்ம ஒரு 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 அமௌண்ட் கேட்போம்ல, என்ன கேட்குறாங்க அந்த பேங்க் மேனேஜர் கேட்குறாங்க, எவ்வளோ கொடுத்தா உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டை முடிப்பீங்க ஜெயந்தி அப்படின்னு கேட்டாங்க. இது பெரிய ஒரு பெரிய விஷயங்க. இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, கூட இருந்தவங்கெல்லாம் வந்து மண்ணை தோண்டி என்னை புதைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் எனக்கு நிறையா இருக்குது. என்னை லைஃப்பில் 2 டைம் தான் அந்த மேம் பார்த்துருக்காங்க. அவங்க என்னை அப்படி கேட்குறாங்க, எவ்வளோ கொடுத்தா ஜெயந்தி கம்ஃபர்டபுளாக இந்த ப்ராஜெக்டை முடிப்பீங்கன்னு கேட்டாங்க. அந்த வார்த்தையை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அவங்க சொன்ன மாதிரியே அவங்க செஞ்சும் கொடுத்தாங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட லோன் அதிகமாக கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் பல்லடமில் ஒர்க் பண்ணும்போது அங்கே வடுகப்பாளையம்லேயும் பாப்பம்பட்டி இடையர்பாளையம்லேயும் லேண்டு வாங்கி போட்டிருந்தேன். அந்த 2 லேண்டை விற்றேன். அந்த அமௌண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சேவிங்ஸு, என்னோடய ஜுவல்ஸு, அதுக்கப்புறம் ஒரு டெபாசிட்டு, இது எல்லாத்தையும் எடுத்து இந்த லோனையும் போட்டு நான் வாங்கினேன். இதை வந்து சும்மா அப்படி அப்படி சொல்கிறேன், ஆனால் இது வந்து அப்படி சும்மா அப்படி நடக்கலை. இதில் வந்து நான் கிழவன் தான் சொல்லுவேன். அவரோட டிவோட்டிஸ் கோவம் வரும், that's fine, நான் கிழவன் தான் சொல்லுவேன். இவரோட பாசம்தான் இதுக்கு, அதாவது வந்து உண்மையான பாசம். உண்மையான பாசம் வந்து ரொம்ப ரேருங்க. அது வந்து கிடைக்காது, எல்லாருக்கும் கிடைக்காது. அது அவர் நிறையா கொடுத்தாரு. அதே மாதிரி ஹோமம்ல உட்காரும்போது இந்த 5 சாமியோட ஃபோட்டோ வந்து வைக்கணும் இல்லையா?
விநாயகர், முருகர், பெருமாள், சரஸ்வதி, லக்ஷ்மி அந்த ஃபோட்டோ நான் வாங்கலை. அவங்க வந்து என்னை கேட்குறாங்க, என்னம்மா ஃபோட்டோ வாங்கலையான்னு கேட்குறாங்க. சாரி மறந்துட்டேன், 3 மணிக்கு எங்கே போய் ஃபோட்டோ வாங்குறது காலையில். அப்போது என் கூட இருந்து ஒரு சொந்த பந்தமாக இது எல்லாத்தையும் நடத்துனது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான். நம்மக்கிட்ட படித்தவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அவங்கெல்லாம் தான் இருந்து செஞ்சாங்க. அதில் கயல் உங்களுக்கு தெரியும். கயல் வந்து சொல்கிறா, மேம் நான் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன். ஹோமத்தில் நான் உட்காந்துருக்கேன். அப்போ சொல்கிறா, இதெல்லாமே நான் ஓப்பனிங் வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணால் பாபா இங்கே பாருங்களேன், எல்லாமே பாபா. அன்னைக்கு வந்தது அத்தனையுமே பாபா. அது வந்து அது வேறு லெவலுங்க. அது வந்து வேறு லெவல் ஒரு ஃபீலு. அதே மாதிரி அங்கே பாருங்கள், varahi அம்மனோட விளக்கு. நம்ம ஹாஸ்டலுக்காக பாத்திரம் பண்டம் வாங்க போனோம். பாத்திரம் வாங்கின இடத்துல எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, varahiயோட விளக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்கல்ல, தெய்வம் தாங்க உங்களுக்கு துணை, உங்களுக்கு தெய்வம் கூடவே இருக்குங்க அப்படின்னு. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுங்களா? இது வந்து இது இது இந்த மாதிரி நடத்துறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். நான் வந்து உணர்ந்தேங்க. அதாவது இது அவ்வளோ சாதாரணமாக முடியாதுங்க. இது அவ்வளோ சாதாரணமாக நடத்திருக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்கள், painting, plumbing, electrical, electronics, furnitures, பாத்திரம், பண்டம், மளிகை ஜாமான, ஹாஸ்டலுக்கு தேவையான காட்டு, பெட்டு, இது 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 தலைகீழ இல்லை. நான் வந்து லாஸ்ட் பிளட்டு வரைக்கும் சுண்டுற வரைக்கும் நான் பண்ணேன். ஆனால் ஒரே ஒரு தைரியத்தில் தாங்க பண்ணேன். எனக்கு வந்து கடவுளோட துணை எவ்வளோ நிஜமோ, உங்களோட துணை எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இவரோட ஆசீர்வாதமும் சேர்ந்து என்னை எப்போவுமே நீங்கள் காப்பாற்றிடுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம நல்லா இருந்தால், நம்ம வளர்ந்தா, நம்மளை தூத்துறதுக்கு, நம்மளை இறக்குறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் அதை வந்து அது கடவுள் பார்த்து பாருங்க. நான் நல்லா இருக்கேன், உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லிடணும், நடந்ததெல்லாம் சொல்லிடணும் ஆசைப்பட்டேன், சொன்னேன். I love you. நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்கல்ல? I love you, I love you சொல்லுங்கள் எல்லோரும் கமெண்ட்டில். சாய்ராம்.